இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் எயிட்டில் இருக்க பால் மனம் அப்படின்ற விரிவான பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷியோராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். பால் மனம் இந்த கதை எழுதின ஆசிரியர் Komakal அப்படிங்கிறது. இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த virivanam பகுதி முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கதை தான் இந்த கதை. ஸோ இந்த கதை எப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு. இந்த குழந்தை வந்து வளர்ற ஸ்டேஜில் மனசுல எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல், மற்றவங்க கிட்டே ஆகட்டும் விலங்குகளுக்கிட்ட ஆகட்டும் எல்லார்கிட்டையும் ஒரு சம உரிமையாக பழகுது. ஆனால் அந்த குழந்தை வளர வளர பெற்றோர்களோட ஆதிக்கம் அந்த குழந்தைங்க கிட்ட நிறையா செலுத்துவாங்க இல்லையா? இப்படிலாம் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடாது அப்படின்னுட்டு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நிறைய பெற்றோர்கள் வந்து அந்த ஒரு இது மாதிரி விஷயத்த வந்து அந்த ம குழந்தைங்களோட மனசுக்குள்ள திணிப்பாங்க. இப்படி திணிக்கிறதுனால அந்த குழந்தைங்க எந்த மாதிரி மாறுது அப்படின்ற ஒரு உளவியல் ரீதியாக தான் இந்த கதை இருக்கும். ஸோ படிக்கிறதுக்கும் சரி, நம்ம கேட்கறதுக்கும் சரி, ரொம்ப அருமையான ஒரு கதை தான் இது. என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கதை இந்த பால் மனம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கதையில் என்ன சொல்ல வராங்க, என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அந்த கதையை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்கள் அப்படியே ரியலாக நடக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த கதை உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்றைக்கும் மறக்காத லைஃப் லாங் பை ஹார்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்டோரியோட ஸ்டார்டிங் சீனில் முதல்ல இந்த ஸ்டோரியில் வர கேரக்டர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தலாம். இந்த கதையில் வர முதல் கேரக்டர் வந்து கிருஷ்ணா. இவ தான் வந்து மெயின் கேரக்டர். ஸோ இவளை வச்சு தான் இந்த கதை எல்லாமே மூவ் ஆகும். அதுக்கப்புறமா கிருஷ்ணாவோட சித்தப்பா, சரியா? ஸோ சித்தப்பா பேர் வந்து ராமு. நமக்கு இந்த கதை ஃபுல்லாமே சொல்கிறது யாருன்னு பார்த்தா நம்மளோட ராமு தான். ராமு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அந்த கதையை வந்து சொல்லிட்டு இருப்பான் அவன். அப்புறம் கிருஷ்ணாவோட அம்மா அப்பா, கிருஷ்ணாக்கு ஒரு குட்டி தம்பி ஒன்று இருக்கும். அந்த தம்பி பேர் வந்து ரவி அப்படிங்கிறது. ஸோ இவங்களாம் தான் மெயின் கேரக்டர், சரியா? அப்புறம் அவங்க வீட்டில் வந்து டாமி அப்படின்ற ஒரு நாய்க்குட்டி இருக்கும். ஸோ ராமு வந்து வாசல்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது கிருஷ்ணாவோட அம்மா வந்து கிருஷ்ணாவை தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணா எங்கே போயிட்டா காணுமே அப்படின்ட்டு. ரொம்ப சுட்டி குழந்தை துரு துருன்னு இருப்பா, எங்கே பார்த்தாலும் ஓடி விளையாண்டுட்டே இருப்பா. ஸோ அப்போ வந்து அவள் ஜன்னலை பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கா. விளையாண்டுட்டு இருந்துட்டு அவங்க அம்மா வந்து அம்மா அங்கே பாருமா அப்படின்னு கை காமிக்கிறான். அதோட பிஞ்சு விரல்கள் எது சுட்டி காமிக்குதுன்னா, அவங்க வீட்டுக்கு வெளியே ஒரு குப்பை தொட்டி இருக்கு. அந்த குப்பை தொட்டியில ஒரு சொருநாய் வந்து படுத்து கிடந்துட்டு இருக்கு. ஸோ ஸ்ட்ரீட் டாக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெருநாய் வந்து படுத்துட்டு இருக்கு. உடனே அவன் அம்மா பார்த்துட்டு அதையே பார்க்குற அப்படின்ட்டுன்னு, இல்லைம்மா அந்த நாய் ரொம்ப அழுக்கா இருக்குல்ல, நம்ம சோப்பு போட்டு குளிப்பாட்டலாமா அப்படின்னு கேட்குறா. உடனே அவங்க அம்மா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு அதை கேட்டதும், ஐயோ அது தெருநாய்மா, அதெல்லாம் தொடக்கூடாது, நம்ம தொட்டாவே இது அப்படி இப்படின்ட்டுன்னு. ஏம்மா நம்ம டாமி கூட தான் நம்ம வீட்டில் இருக்கு, அதுவும் நாய் தானே, நம்ம சோப்பு போட்டு குளிப்பாட்டுறோம், தொடுறோம், எல்லாம் பண்ணுறோம்ல அப்படின்ட்டுன்னு. அவங்க அம்மாவுக்கு வந்து சின்ன குழந்தைகிட்ட வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு தெரியல. உடனே என்ன சொல்றாங்க ஒரே வார்த்தையா, ஐயோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்பா திட்டுவாங்க, அதை தொடவே கூடாது, நீ அதை பத்தி பேசாது அப்படிங்கிறாங்க.
உடனே இந்த குழந்தை என்ன சொல்லுது, அப்பா திட்டுவாங்கன்னு தான் பயப்பட்டீங்களா, அப்போ அப்பா திட்டலைன்னா தொடலாமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்வி கேட்டதுமே நம்மளோட அம்மாவுக்கு என்ன பதில் பேசணும்னு தெரியல. உடனே வந்து சிரிப்பை வந்து அடக்க முடியாமல் வந்து சிரிச்சிட்டாங்க. நம்ம ராமுவும் சிரிச்சிட்டாங்க. உடனே நம்ம கிருஷ்ணாவோட அம்மா சொல்கிறாங்க, பாரு ராமு இவ எப்படிலாம் பேசுகிறா பாரு அப்படின்ட்டுன்னு, இவ இப்பவுமே இப்படிலாம் பேசுவா, நீ படி அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. கிருஷ்ணாவை கூட்டிகிட்டு போயிடறாங்க. ஆனால் நம்மளோட ராமுக்கும் அதுக்கப்புறமா வந்து படிக்க தோணவே இல்லை. ஏன்னா இந்த சின்ன வயசுலேயே இந்த குழந்தை வந்து வீட்டு நாய்னாலும் என்ன தெரு நாய்னாலும் என்ன ரெண்டுமே நாய் தானே, இது வீட்டில் வளர்றதுனால நம்ம எல்லாம் பண்ணலாம், தெருவில் பண்ணாலும் ரொம்ப கேவலமாக பார்க்கணுமா அதை, ஏன் அது ஒரு சொறி நாய் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணணுமா அப்படின்ட்டுன்னு ஒரு எண்ணம், ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இப்போ ஈக்குவலாக இருக்குல்ல. இந்த மனசை பார்த்து நம்மளோட ராமுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ஸோ அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ இந்த பொண்ணு இப்படி இருக்கா பாரு அப்படின்ட்டுன்னா அவளோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸுமே நம்மளோட ராமுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. தான் பொண்ணு மேலே சித்தப்பா தான் இருந்தாலும் பொண்ணு மாதிரி தானே, அண்ணன் பொண்ணு தானே. ஸோ ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவளை பற்றி ரொம்ப கௌரவமாக நினைக்கிறான், பரவாயில்லையே இவ எல்லா நாய்களும் சரிசமமாக பார்க்குறா போல அப்படின்ட்டுன்னு. அதே மாதிரி தான் இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, கிருஷ்ணா வீட்டுக்கு வந்து டெய்லியும் ஒரு பாட்டிமா வந்து கீரை கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி கீரை கொண்டு வரும்போதெல்லாம் இந்த கிருஷ்ணாவோட அம்மாவை வந்து ஒரு வார்ன் பண்ணிடுவாங்க, கிருஷ்ணா அந்த பாட்டிக்கிட்ட போகக்கூடாது, அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்களாம். இதே மாதிரி தான் அன்னைக்கும் சொன்னாங்களாம், அந்த பாட்டிக்கிட்ட போகாத, அந்த பாட்டியை தொடாத, அந்த பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டுன்னு. அவங்க அம்மா இதை ரொம்ப கோவமா சொல்கிறாங்க. மீன்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கனத்த குரலில் சொல்லும்போது பிள்ளைங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கிருஷ்ணா குழந்தையும் அவங்க அம்மா அப்படி சொன்னதுமே அவங்க சித்தப்பா வந்து பார்க்குது. உடனே சித்தப்பா கிட்ட போய், ஏன் சித்தப்பா அம்மா அப்படி சொல்கிறாங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத பண்ணப்போ நீ நான் எல்லாமே தொட்டோம்ல அவங்கள, இந்த பாட்டி மட்டும் ஏன் தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சித்தப்பாவுக்கும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல. நான் மனசுக்குள்ளே பூரிக்கிறார், பரவாயில்ல இந்த குழந்தை எல்லாரையும் சமமாக நினைக்குது அப்படின்னு பூரிச்சிட்டு, ஆனால் அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து அம்மா சொல்கிற பிரகாரம் கேட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் சாயங்காலம் நான் வந்து காலேஜ் போயிட்டு வரும்போது காந்தி மண்டபம் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமாவா அப்படின்ட்டுன்னு ப்ராமிஸ் வாங்கிக்கிறா. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது நம்ம சித்தப்பா சொன்ன மாதிரி சாயங்காலம் ஆகுது. சாயங்காலம் ஆனது மாதிரி அவங்க வந்து காந்தி மண்டபம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்து வந்துட்டு இருக்கா. திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டிக்காரர் வந்து நிறைய மூட்டைகளை வந்து வண்டி மேலே வச்சுட்டு கா வெறுங்காலோட செருப்பே போடாமல் அந்த வெயிலில் வந்து நடந்து வந்துட்டு இருக்கார். அந்த வண்டியை வந்து இழுத்துட்டு தள்ள முடியாமல் தள்ளிட்டு வந்துட்டு இருக்கார். ஸோ இதை பார்த்து நம்ம கிருஷ்ணா வந்து அப்படியே நிற்கிறா. நம்மளோட ராமு வந்து நிற்கிறாங்க. என்னம்மா ஏன் நிற்கிற பாப்பா அப்படின்னு கேட்கும்போது நம்ம கிருஷ்ணா சொல்கிறோம், அங்கே பாருங்க சித்தப்பா, அந்த ஆள் வந்து செருப்பு கூட போடாமல் இந்த வெயிலில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மூட்டையெல்லாம் வந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க, பாவம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறா. உடனே அந்த சித்தப்பாக்கு நான் ராமுக்கு வந்து நல்லா புரியுது, இந்த குழந்தைகளோட குரலில் இருக்கக்கூடியது உருக்கமும் மற்றவங்க வந்து துன்பம் படுறதை கண்டு இந்த பொறுத்துக்க முடியாத மனசும் எப்படி இருக்கு பாரு அப்படின்ட்டுன்னு.
உடனே யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கிருஷ்ணா குழந்தை என்ன சொல்லுது, நீ தான் செருப்பு போட்டிருக்கீங்கல்ல, நீங்கள் வேற பூட்ஸ் வச்சிருக்கீங்களா, நம்ம வீடும் பக்கத்துல தானே இருக்கு, நம்ம போயிடலாம்ல, நீங்கள் உங்கள் செருப்பை கழட்டி அந்த வண்டிக்காரர்கிட்ட கொடுங்க, அவர் வந்து இங்கே போட்டுட்டு போட்டோம், அது கண்டிப்பாக அவளுக்கு வந்து பயனாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறான். ஸோ இது கேட்டதும் அவரோட மனசு ரொம்ப இதாயிடுச்சு. இந்த குழந்தை எப்படி யோசிக்குது பாரு, இந்த சின்ன வயசுல எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க, ஆனா நம்மள மாதிரி சக மனுஷன் வந்து அங்கே கஷ்டப்படும் போது செருப்பு இல்லாத போது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்ட்டு மனசுக்குள்ள ரொம்ப இன்னும் பூரிப்பாராரு கிருஷ்ணரை பத்தி. உடனே இங்க பேசிட்டு இருக்கும்போது அவர் வண்டிக்காரரை நிக்கா செய்வாரு இவங்களுக்காக இல்லை இல்லையா, ஸோ கடந்து வந்து போயிட்டாரு. உடனே நம்மளோட ராமு வந்து சொல்றாங்க, பார்ப்பா நான் அவர் வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து போயிட்டார் இல்லையா, நம்ம வந்து இன்னொரு நாள் என்னோட செருப்பை நான் வந்து கொடுக்குறேன் சரியா அப்படின்ட்டுன்னு அவரோட கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி அவளை பற்றி ஒரு நல்ல எண்ணம் வந்துட்டே இருக்கு. ஸோ காலங்கள் கொஞ்ச நாள் அப்படியே போனதுமே அந்த மழை டைம் ஆகுது, வெயில் டைம்லாம் மறைஞ்சு இந்த கோடை கோடை மழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த டைம்ல நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் நச நச அப்படின்னு ஃபுல்லாக நீரமாக இருந்துகிட்டே இருக்கு. மரங்கள் செடிகள் குளிர் எல்லாமே அப்படியே குளிரில் நடுங்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் சில்வண்டு எல்லாமே நடுங்கிட்டு இருக்கு. ஸோ பொழுதும் வந்து விடியுது. அப்போ வந்து ரெண்டு ஆட்டுக்குட்டிகள் வந்து அந்த மழையில நனைஞ்சு அப்படியே ஒரு திண்ணையில ஓரமாக வந்து நிற்கிதான். ஸோ வழக்கம் போல் நம்மளோட அம்மா வந்து என்ன பண்ணுவா, கிருஷ்ணாவை தேடுவா இல்லையா, அது மாதிரி கிருஷ்ணாவை வந்து தேடுறாங்க. அப்போது நம்மளோட ராமுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது, ஓகே மழை பெஞ்சிருக்கு, அப்போ கிருஷ்ணா எங்கே இருப்பா, எங்கேயாவது வெளியே பார்த்துட்டு இந்த மிருகங்கள் நனைஞ்சிருக்கா இல்லையா ஏதுன்னு பார்த்துட்டு இருப்பா அப்படின்ட்டுன்னு இவர் வந்து வெளியே போறாரு. அப்போ அவங்களோட அம்மா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமு கிருஷ்ணாவை வந்து காணும், அப்புறம் இந்த நம்ம ரவி அந்த குழந்தை இருக்குன்னு சொன்னா இல்லையா தம்பி பாப்பா, ஸோ இந்த ரவியோட பக்கத்துல இருந்த பால் புட்டியும் காணும், அவனுக்கு வந்து ரெண்டு வாய் தான் வந்து பால் குடிச்சான், அதுக்குள்ள பால்காரனா வந்துட்டான், நான் வந்து வாங்க போறேன் அப்படின்ட்டு பால் புட்டி கீழே வச்சுட்டு போட்டான், வந்து போயிட்டா பால் புட்டியும் காணும் அப்படின்ட்டு நம்மளோட ராமுக்கு கன்ஃபார்மாக ஆயிட்டு, சரி இது வந்து கிருஷ்ணா பண்ண வேலை தான் அப்படின்ட்டுன்னு ஒரு சந்தேகத்தோடு தான் வந்து வெளியே போறாரு. வெளியே போய் பார்க்குறாரு, அவர் சந்தேகம் நிரூபணம் ஆயிடுச்சு. என்னன்னா அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டிகளுக்கும் நம்மளோட கிருஷ்ணா வந்து அந்த தம்பியோட பால் பாட்டில் எடுத்து பால் ஊட்டிட்டு இருக்கா. ஸோ இந்த சீனை பார்த்ததும் இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு அப்படியே அமைதியாக போகிறான், கிருஷ்ணாவுக்கு சத்தம் கேட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நான் அமைதியாக போய் அவங்களோட அண்ணன் அண்ணி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து கையோட கேமராவையும் எடுத்துகிட்டு வந்து அந்த ஒரு காட்சியை படம் பிடிக்கிறான். அவன் அந்த பால் புட்டியில வந்து ஆடுங்களுக்கு பால் கொடுத்தா இல்லையா, ஸோ அதை வந்து அழகாக படம் பிடிச்சிட்டு இது பண்ணுறா. அப்போதான் அவங்க அம்மா வந்து கூப்பிட்றா. அவங்க அம்மாவுக்கும் தெரியுது குழந்தை இவ்வளோ இதாக இது பண்ணுறாளே, ஏன்னா அந்த ஆடுகளுக்கும் நேற்றுலேருந்து மழையில ஒதுங்கி இருக்க பசிக்கும், ஸோ இப்படி பண்ணுறாளே அப்படின்ட்டுன்னு உள்ள என்னதான் ஒரு இது இருந்தாலும் வெளியே வந்து காமிக்க முடியல அவளால். இப்போ அந்த கிருஷ்ணா வந்து பார்க்குறா, அம்மா பாருமா அந்த ஆட்டுக்குட்டி நேத்துல இருந்து சாப்பிடாம இருக்குமா. நம்ம ராமுக்கும் ரொம்ப இன்னும் நெகிழ்ச்சியா இருக்கு, இப்படி ஒரு தாயா வந்து மாறிட்டாளே. ஏன்னா தாய்க்கு தான் தன் குழந்தை வந்து பசியோடு இருக்கும்போது பசியாற்றுறதுக்கு வந்து மனசு வரும். ஸோ இந்த சின்ன குழந்தையிலே இப்படி ஒரு தாய் உணர்வு இவர்கிட்ட இவ்வளோ இருக்கே, கண்ணில் இவ்வளோ ஒரு கருணை பிரிவு இருக்கே அப்படின்ட்டுன்னு இவனுக்கு நம்ம கிருஷ்ணாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் இவன் கடந்து வந்த நிறைய ஃப்ளாஷ்பேக்ல ரெண்டு மூணு சீன்ஸ்லாம் போச்சு இல்லையா, எப்படி அந்த நாய்க்குட்டியும் குளிப்பாட்டணும் நீட்டாக வச்சுக்கணும்னு நினைச்சது, அந்த பாட்டிமாவை ஏன் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னது, அந்த வட்டிக்காரனுக்கே நம்ம செருப்பு கொடுக்கக்கூடாது சொன்னது, இந்த மாதிரி நிறைய அந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாமே அவன் கண் முன்னாடி வந்துட்டே போகுது. அப்போ கிருஷ்ணா வந்து இவங்களை வந்து பார்த்துறா. பார்த்துட்டு பாவமா அந்த ஆட்டுக்குட்டி, இதுக்கு யார் பால் தருவாங்க, ரொம்ப பசியில நிக்குது இல்ல அப்படின்ட்டுன்னு, யாருமா பால் தருவாங்க அப்படிங்கும்போது உடனே அம்மா என்ன சொல்றா, அதான் நீ இருக்கியேடி அப்படின்ட்டுன்னு ரொம்ப சிரிச்சுட்டே வந்து சொல்லிடுறாளாம். நம்மளோட அம்மா வந்து அவளை கையில அப்படியே வாரி எடுத்து நல்லா ரெண்டு கணத்துலயும் முத்தம் கொடுக்குறாங்களா. ஏன்னா என்னதான் இருந்தாலுமே இப்படி ஒரு உயிர்கிட்ட இப்படி பாசத்தை காமிக்கும் போது எந்த அம்மாக்குமே ஒரு நெகிழ்ச்சியான இதா இருக்கும். இந்த சின்ன குழந்தையில பாரு இவ எவ்வளவு அழகா பண்றா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். அப்புறம் என்ன சொல்றான், இவ இப்பதான் உலகத்தை கத்துக்க போறாளோ தெரியலையே அப்படின்ட்டுன்னு ஓப்பனாவே சொல்லிட்டு போறாங்களாம். ஸோ இது குழந்தை தானே அவ, விடுங்க நீ பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளோட ராமு வந்து சொல்லிட்டு இது போயிட்டானாம். அப்படியே வந்து வருஷம் வந்து அப்படியே கடந்து போகுது. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட ராமு வந்து காலேஜ்லாம் படிச்சு முடிச்சுட்டு வராரு திரும்பி. அந்த டைம்ல வந்து இவங்களோட அண்ணாக்கு, யார் நம்ம கிருஷ்ணாவோட அப்பாவுக்கு வந்து நிறைய வேலை மாற்றங்களா காரணமாக ஊர் ஊரா நிறைய வந்து போறாங்க. கடைசியில வந்து திருச்சிக்கு வந்து வராங்க. ஸோ நம்மளோட ராமுவும் வெளி வெளியூர்ல போய் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு, சென்னையில படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திருச்சிக்கு வந்து வரான். ஏன்னா முதல் மாசம் வந்து சம்பளத்துல வாங்கிட்டாங்க, வேலைக்கு போய் சம்பளம். இந்த முதல் மாசம் சம்பளத்தை நம்ம அண்ணா கிட்ட போய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அண்ட் கிருஷ்ணா இப்போ எப்படி இருக்கா பார்க்கணும் அப்படின்ற ஆசை. ஏன்னா ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா கிருஷ்ணா வந்து பார்த்துருக்க மாட்டான். அவன் எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, ஸோ இதை மட்டும் தான் வச்சுட்டு அப்பப்போ வந்து பார்த்துட்டு இருப்பான். இந்த குழந்தை இப்படி இருக்காளே, இப்போ வளர்ந்துருப்பாளே, இப்போ ஸ்கூலுக்கு போவாளே, ஏன்னா இப்போ வந்து கிருஷ்ணாக்கு வந்து இப்போ ஒரு எட்டு வயசு ஆயிருக்கும். ஸோ நம்ம பார்க்க வரோம் அப்படின்ட்டுன்னு ஆசையிலேருந்து ஓடி வரான். வந்துட்டு எல்லார்கிட்டையும் பார்த்து பேசுகிறான். அண்ட் கிருஷ்ணா நல்லாவே வளர்ந்துட்டா. ரவி வந்து கிருஷ்ணா இருந்த நம்மளோட ராமு வந்து கிருஷ்ணாவை எந்த வயசுல பார்த்தாலும் இப்போ ரவி வந்து அந்த வயசுல இருக்கான். கிருஷ்ணா வந்து நல்லாவே வளர்ந்துட்டா. ஸோ அன்னைக்கு வந்த அன்னைக்கே சாயங்காலம் வந்து கிருஷ்ணாவை வந்து ராமு வந்து கடை தெரு பக்கமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ போகும்போது இதான் என்னோட ஸ்கூலு, நான் இங்கே தான் படிக்கிறேன். அப்புறம் அவளோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி, அவங்களோட டீச்சர்ஸ் பற்றி எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போ பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை வந்து நம்மளோட கிருஷ்ணா வந்து சித்தப்பாட்ட சொல்கிறான். என்னன்னா, பாரு சித்தப்பா, இந்த ரவி வந்து நான் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறான், அவனோட பால் சாப்பாடை எடுத்து எப்போ பதில் தெரு நாய்க்கே போடுறான் சித்தப்பா, அது நம்ம டாமிக்கு தானே போடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டா. இது கேட்டதும் நம்மளோட ராமுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டு, நம்ம கிருஷ்ணாவா இப்படி பேசுறது அப்படின்ட்டு. ஏன்னா அவ சின்ன வயசா இருக்கும்போது தம்பியோட பால் பாட்டில் எடுத்துட்டு போயிட்டு ஆட்டுக்கு ஊட்டினான். எங்கேயோ இருக்கக்கூடிய சொறி நாயை பார்த்துட்டு அதே நம்ம குளிக்க வச்சு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு பேசினவ. ஆனா இவன் தம்பி வந்து பால் சாப்பாடை தெருநாய்க்கு போடுறத நம்ம கிட்ட ஒரு கம்ப்ளைண்டா சொல்றாளே, நம்ம குழந்தையோட மனசு எப்படி ஒரு கருணை இதா இருந்துச்சு. இப்ப அது பேரண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயே, அந்த சமூகத்தினால ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயே இப்படி மாறிட்டாளே அப்படின்ட்டுன்னு அவனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துதான். நம்ம கிருஷ்ணாவா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சானாம்.
யோசிச்சே போயிருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கடை தெரு பக்கம் தானே போறாங்க. அப்ப தெருவுல வந்து நம்ம கிருஷ்ணாவோட சத்தம் வந்து ரொம்ப கேக்குதான். இந்திரா கிருஷ்ணாவை காணுமே அப்படின்னு பாக்குறான். அப்போ கிருஷ்ணா ஒரு இடத்துல இருந்து ரொம்ப சிரிச்சுட்டு இருக்காங்களாம். ஏமா இங்கே நின்னுட்ட எட்டி பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டுன்னு. அங்க ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப மே மேன்னு கத்திட்டு இருக்கு, நொண்டி நொண்டி நடக்குது. ஸோ நம்ம கிருஷ்ணா என்ன செய்யறா, ஒரு சின்ன கல்லு, குட்டி குட்டி கல்லு எடுத்துட்டு அது மேல வந்து வீசிட்டு ரொம்ப கைத்தட்டி சிரிச்சு நக்கல் அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காளாம். உடனே கிருஷ்ணா இப்படி பண்ணதுமே நம்மளோட ராமுக்கு தாங்க முடியல. ஏன் இப்படி பண்ற கிருஷ்ணா, நீ நீ இப்படிலாம் போயிட்டு அதே பாவம், அதுக்கு நொண்டியா இருக்கு காலு, அது நடக்க முடியலன்ட்டு அது எவ்வளோ கவலைப்படும், எவ்வளோ வலிக்கும் அதுக்கு, நீ போய் இதுக்கு போயிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டுன்னு. உடனே நம்ம கிருஷ்ணா சொல்றா, என்ன சித்தப்பா இதுக்கெல்லாம் போய் இரக்கம் காமிப்பியா நீனு அப்படின்ட்டுன்னு சொல்றாளாம். இன்னும் நீ இது பாரு, நீ ரொம்ப மொத மோசமாயிட்ட, இரக்கமா நீ நடந்துக்கோ அப்படின்ட்டுன்னு வளர வளர எல்லாம் போயிடுச்சா உள்ள போ அப்படின்னு திட்டி விட்டுறான். ஸோ வந்து உள்ள வந்து போயிட்டா. ஸோ இவன் புரிஞ்சிருக்கான், ஓகே இயல்பு நிலை வந்து நிறைய மாறிடுச்சு, அவளோட மனசு வந்து இப்போ நம்ம நார்மல் பீப்புள் எப்படி இருக்குமோ, நார்மலோட மக்கள் மனிதன் மனசு எப்படி இருக்குமோ அதே மாதிரி மாறிட்டு அவளோட பால் மனம் குழந்தை மனம் எல்லாமே அவகிட்ட போயிடுச்சு அப்படின்ட்டு அவன் இப்போ வந்து நினைக்கிறான். ஸோ முகம் வந்து கொஞ்சம் வாட ஆரம்பிக்கிறான். நம்ம எப்படிப்பட்ட கிருஷ்ணாவை நம்ம வந்து பார்க்க வந்தோம், அவ இப்படி சகஜமா எல்லா மனிதர்கள் மாதிரி மாறிட்டாளே அப்படின்ட்டு ஒரு வருத்தம் வந்து நம்மளோட ராமுக்கு வந்து இருந்துட்டே இருக்கு. ஸோ உள்ள போனதும் வெளியே வந்து ஒருத்தரோட சத்தம் கேட்குது, தண்ணி தாங்க அப்படின்ற மாதிரி. உடனே கிருஷ்ணா ஓடி வந்து தண்ணிலாம் இல்லை, போங்க போங்க அடுத்த வீடு பாருங்க அப்படின்ற மாதிரி விரட்டுறா. அப்போ வந்து உள்ள இருந்து நம்ம அண்ணா கிருஷ்ணாவோட அம்மாவோட குரல் கேட்குது, ஏன்னா நேத்திக்கு வந்தவர் தானே, தினமும் ஒரு ஆள் தண்ணி கேட்டுட்டே இருந்தா நம்ம டெய்லி ஒருத்தர் உட்காந்து கொடுத்துட்டே இருக்கணும், வேற வேலை இல்லை அப்படின்ட்டு. அதாம்மா நான் வந்து அவங்கள போக சொல்லிட்டேன், வேற வீடு பார்க்க சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்றா. ஸோ நீ தாண்டி அதாண்டி உனக்கு நீ தாண்டி லாக்கி அவங்கள பட்ட ஆளுக்கெல்லாம் இப்படிதான் பேசணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாராட்டுறாளாம் அவளோட அம்மா கிருஷ்ணாவை. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டும் பார்க்குறான். ஏன்னா அந்த கீரைக்கார பாட்டி வரும்போது ஏன் தொடக்கூடாது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை நம்ம தொடுறோம் இல்லை, ஏன் அந்த பாட்டியை தொடக்கூடாது அப்படின்னு பேசின பொண்ணு ரோட்ல ஒருத்தன் செருப்பு போடாம நடந்து போறான், உன் கோடு உன்னோட செருப்பு கூடு சித்தப்பான்னு சொன்ன பொண்ணு இப்போ என்னன்னா குடிக்க கொஞ்சம் தண்ணி கேட்குறாங்க, அது கூட கொடுக்காம இப்படி விரட்டுறாளே, இப்படி மாறிட்டாளே, இப்படியா மாறுவா, இப்படியா பேரண்ட்ஸ் வந்து அவளை வந்து மனசை மாத்துவாங்க, இந்த சமூகம் வந்து அவளோட மனசை மாத்திடுச்சு, அவ பால் மனம் எங்க போச்சு அப்படின்ட்டுன்னு ரொம்ப இன்னும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சித்தப்பா வந்து புரிஞ்சுக்கிறாரு, இயற்கையில வந்து எல்லாருக்குமே இந்த ஈவு இரக்கம் குணம் இந்த ஈகை பண்பு எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம வளர வளர நம்மளோட சமூகம் நம்மளோட குடும்பம் எல்லாம் நம்ம முன்னாடி பேசி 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 நம்மளை இந்த அளவுக்கு வந்து மாத்திடுது. ஸோ இந்த இயற்கை அளவுக்கு போய் செயற்கையான ஒரு விஷயங்கள் நம்ம பண்றோம் இல்லையா? ஸோ இதுதான் வந்து இது நம்மளோட கிருஷ்ணாவும் இப்படி மாறிட்டாளே அப்படின்ட்டுன்னு ரொம்ப இதா கவலைப்படுறான். ஏன்னா கிருஷ்ணா இப்போ வளர்ந்துட்டா, இப்போ தனியா பஸ்ஸுக்கு வந்து ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு வந்து பஸ்ல போறா. ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் பாக்ஸ்ல வந்து ஒரு உருண்டை தயிர் சாதத்தை வந்து சாப்பிட வந்து பழகிட்டா, பசி அடக்க கத்துக்கிட்டா, எல்லாமே அவ கத்துக்கிட்டா. அதே கூட சேர்ந்து இந்த ஈகை பண்பை மறக்கிறது, அன்பு செலுத்துறது, இது எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு நார்மலான ஒரு பர்சன் மாதிரி மாறிட்டாளே அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அவங்க அண்ணா வந்து வராங்க, சரி கிருஷ்ணாவோட அப்பா.
என்ன ராமு, இதை பார்த்தியா தம்பி, நம்ம கிருஷ்ணாவை பார்த்தியா, எப்படி இருக்கா, நல்லா வளர்ந்துட்டால அப்படின்ட்டுன்னு. உடனே இவன் என்ன சொல்றா, ஆமாண்ணா நான் வந்து பார்த்த கிருஷ்ணா வந்து ரொம்ப வளர்ந்துட்டா, ஆனா இப்போ ரொம்ப கெட்டிக்காரி ஆயிட்டால பார்த்தல்ல அப்படின்ட்டுன்னு அவங்க அண்ணா சொல்றாங்களாம். ஸோ இதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏன்னா எந்த ஒரு அன்பு இல்லாம, ஒரு ஈவிரக்கம் இல்லாம, மற்றவங்க மேல அன்பு செலுத்தாம, எல்லாரையும் சம மனுஷங்களா நினைக்காம இருந்தோம் அப்படின்னா கெட்டிக்காரி அப்படின்னு சொல்ற உலகம் இது. ஸோ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பாராட்டுறாங்க அவளை இப்போ. ஆனா நம்மளோட ராமுக்கு வந்து ஏமாற்றம் தான். ஏன்னா அவன் பார்க்க வந்த கிருஷ்ணா வேற, எல்லார்கிட்டயும் அன்பு காமிக்கிறவ, மற்றவங்களுக்கு இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்து உதவணும்னு நினைக்கிறவ. பட் இது எல்லாமே இல்லாம ஒரு சாதாரண மனுஷன் ஆயிட்டான், ஒரு மனுஷி மாதிரி ஆயிட்டா அப்படின்ட்டுன்னு ரொம்ப ஏமாற்றத்தோட தான் இருக்கானா. ஸோ கடைசியா அவன் மனசுல என்ன நினைச்சுக்கிறான் அப்படின்னா, கடவுளோட ஒரு பிரதிநிதியா தான் குழந்தையில வந்து பூமியில வந்து பிறக்கிறாங்க. பிரதிநிதினா நமக்கு கடவுளை டைரக்டா வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ கடவுளோட ஒரு மறு உருவம், ஒரு பிரதிநிதியா தான் குழந்தைய வந்து பூமிக்கு அனுப்புறாங்க. ஆனா நம்ம மனுஷங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றோம், நம்மளோட பிரதிநிதியா அந்த உலகை வந்து இந்த குழந்தைகளை வந்து மாத்திடுது. சரியா? ஸோ இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ இதோட இந்த கதை முடிஞ்சது. ரொம்ப நல்லா இருக்குல்ல, ரொம்ப லென்த்தாக சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையாக இருந்தது. ஸோ எல்லாமே சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ரொம்ப நல்ல கதை. ஓகே, ஸோ நான் இப்போ வந்து நூல்வெளி பார்த்துடலாம். ஸோ Komakal இவங்களோட இயற்பெயர், உண்மையான பெயர் வந்து ராஜம்மாள் அப்படிங்கிறது. இவங்க வந்து sirukathai, புதினங்கள், குறுப்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் இந்த மாதிரி நிறைய வந்து எழுதியிருக்காங்க. இவங்களோட அன்னை பூமி அப்படின்ற புதினம், புதினம்னா நாவல், சரி, அன்னை பூமி அப்படின்ற நாவல் வந்து tamilnadu அரசு விருதை வந்து பெற்றுச்சு. தஞ்சை ப தமிழ் பல்கலைக்கழகத்துல தமிழ் அன்னை விருதையும் இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. உயிர் அமுதாய், நிலா கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் உள்ளிட்ட இந்த மாதிரி நிறைய நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. பால் மனம் அப்படின்ற இந்த கதை வந்து வெண்ணிலா தொகுத்த மீதமுள்ள சொற்கள் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது தான். ஸோ உங்களுக்கு இந்த கதை வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுது, உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.